வீட்டு வேலை நடக்கிற இடத்துல திருட்டம் பயம் ஜாஸ்தமாக இருக்குது, பாம்பெல்லாம் வருது மம்மி, சிசி கேமரா வைங்கன்னு எங்கள் அம்மா மம்மிக்கிட்ட சொன்னேன். நீயே தண்டபாதானே இருக்க சோறு தின்னுட்டு, அதுக்கு மேலே எதுக்கு சிசி கேமரான்னு எங்கள் மம்மி சொல்லிட்டாங்க. சரி, சிசி கேமரா ஒழுங்காக வேலை செய்யுதான்னு பார்க்கலான்னு நான் வந்தால் இந்த கேமரா தின்னு தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கு. என்ன கேமரா தூங்கிட்டு இருக்கிறேன்றா? நான் எங்கே தூங்குறேன்? தேபாரு நான் வாலாட்டிக்கிட்டு இருக்கிறேன், நான் எங்கே தூங்கிக்கிட்டா இருக்கிறேன்? வாலாட்டிக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியலையா? நான் முழிச்சிக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு இந்த கேமரா சொல்லுதுப்பா. என்ன செய்யலாம் அந்த கேமராவை? திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, திங்க வேண்டியது தூங்க வேண்டியது, திங்க வேண்டியது தூங்க வேண்டியது. இன்றைக்கி ஜுரம் அடிக்குது. இப்போ துரைக்கி சிசி கேமராவுக்கு கால்பால் மாத்திரை போடணும் சாயங்காலம், அரை மாத்திரை. சளி பிடிச்சா புரோன்கோசெட் சிரப்பு போடுவேன். அதனால அதை வாழால் அப்படி நோண்டுற, இடை என்ன நோண்டுற? வாழால் நோண்டுறியது, கையால் நோண்டுறது பத்தாதுன்னு வாழால் நோண்டுறிய. அப்படியே போதை, கஞ்சா போதை தான் இது, கஞ்சா போதை. தூங்கக்குள்ளே டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? தூங்கு. சரி, வாலாட்டிக்கிட்டே தூங்கு, அப்போ தான் நீ முழிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி யாரும் வந்து எதுவும் திருட மாட்டாங்க. பாம்பெல்லாம் வராது. இங்கே ஒரு பாம்பு ஆடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாம்பு வராது. சரி.